அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோன் ஆஃப் கேண்டி பேசுகிறேன். மீண்டும் உங்களை காண்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா லாட்டரியோட விவரங்களை பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். விஷு பம்பர் வந்து விஷு பம்பர் வந்து BR 103க்குள்ள விஷு பம்பர் வந்திருக்கு. இந்த ட்ரா டேட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 28ஆம் தேதி ட்ரா நடக்குது. 5ஆம் மாதம் 28ஆம் தேதி ட்ரா நடக்குது. மே மாதம், ஏப்ரல் மே மாதம் வந்து 28ஆம் தேதி ட்ரா நடக்குது. டிக்கெட் விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா தான். 300 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 கோடி ரூபா கொடுக்குறாங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா வச்சு 6 பேர் கொடுக்குறாங்க. தேர்ட் ப்ரைஸ் அதே மாதிரி 5 லட்ச ரூபா வச்சு 6 பேர் கொடுக்குறாங்க. இப்படி நிறையா ப்ரைஸ்கள் இருக்குது. 6 டிக்கெட் வந்து ஒரு செட்டுன்னு சொல்லுவாங்க. 6 சீரியல் இருக்குது. 6 சீரியல் சேர்ந்தது ஒரு செட்டு. செட்டோட விலை வந்து 1800 ரூபா. உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அப்படி வாங்கிக்கலாம். அதே மாதிரி லாஸ்ட்டு 4 டிஜிட்டுக்கு வந்து 5000, 2000, 1000, 500, 300 ப்ரைஸில் நிறைய கொடுத்துருக்காங்க. அப்படி உங்களுக்கு தேவைப்படுற நம்பருங்கள் இந்த வாட்ஸ்அப் கீழே நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் தகவல் என்னென்னா, கேரளா லாட்ரியோட டெய்லி டிக்கெட் வந்து விலைகள் வந்து 40 ரூபா. 6 நாளைக்கு 40 ரூபா இருந்துச்சு. ஒரு நாள் மட்டும் 50 ரூபா இருந்துச்சு. இப்போ வந்து அதை மாற்றிட்டு எல்லா நாளுமேவும் வாரத்தில் 7 நாளுமேவும் 50 ரூபா ஆக்கியிருக்காங்க. டெய்லி டிக்கெட் வந்து அதனோட முதல் ப்ரைஸ் வந்து எல்லாத்துக்குமே 1 கோடி ரூபா வச்சு கொடுக்குறாங்க. அதில் என்ன ஒரு பிரத்யேகம்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸுமே ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு ஈக்குவலாகவேவும் 75 லட்சம், 50 லட்சம், 30 லட்சம் அப்படின்னு சொல்லி செகண்ட் ப்ரைஸு அதுக்கு ஈக்குவலாகவே கொடுக்குறாங்க. சின்ன வித்தியாசம் தான் வரும். சீரியலுக்கு சீரியல் வச்சு அடிப்படைக்கு செகண்ட் ப்ரைஸும் அந்த மாதிரி பெரிய அமௌண்ட் கொடுக்குறாங்க. தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு குழுக்கள் வந்து மே மாதம் 2ஆம் தேதி ட்ரா நடக்குது. மே 1 வந்து கவர்மெண்ட் லீவு. மே 2ஆம் தேதி வந்து முதல் குழுக்கள் வெள்ளிக்கிழமை நடைபெறுது. அது வந்து சுவர்ண கேரளம்னு சொல்லி போட்டிருக்காங்க. சுவர்ண கேரளம் நம்பர் 1. முதல் வாரத்தில் குழுக்கள் நடக்கிறதுனால நம்பர் 1 போட்டு வந்திருக்கு. அதோட விலை வந்து வெறும் 50 ரூபா. 1 கோடி ரூபா ப்ரைஸு. செகண்ட் ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா செகண்ட் ப்ரைஸு. தேர்ட் ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா தேர்ட் ப்ரைஸு. அதே மாதிரி வந்து நாலாவது ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபா வச்சு 15 லட்ச ரூபா ஒரு ஆள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அஞ்சாவது ப்ரைஸுமேவும் சீரியல் ப்ரைஸ் தான். அது வந்து 1 லட்ச ரூபா வச்சு 12 பேர் கொடுக்குறாங்க. இப்படி நிறைய ப்ரைஸ்கள் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நம்ம லாஸ்ட்டு 4 டிஜிட் வந்து 5000, 1000, 500, 100, 50 ரூபா ப்ரைஸ் வரைக்கும் இருக்குது. சரிங்களா? லாஸ்ட்டு சின்ன ப்ரைஸ்ன்றது வந்து 50 ரூபா ப்ரைஸ் வரைக்கும். அதாவது நம்ம டிக்கெட் விலை வந்து 50 ரூபா. அந்த 50 ரூபா வரைக்கும் கேரண்டி ப்ரைஸாக கொடுக்காங்க. இதில் என்ன பிரத்யேகம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா ப்ரைஸேவும் கிட்டத்தட்ட 300 பக்கத்தில் இருக்குது. அதாவது 280 ப்ரைஸ்க்கு மேலே 50 ரூபா ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அப்போ அதில் வாய்ப்புகள் நிறைய உறுதியாக ஒரு கேரண்டி ப்ரைஸாக கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் வெறும் 50 ரூபாய்க்கு இத்தனை ப்ரைஸ் கொடுக்குறாங்க. 25 லட்சம் கொடுக்குறாங்க, 30 லட்சம் கொடுக்குறாங்க, 15 லட்சம் கொடுக்குறாங்க, 1 கோடி ரூபாய் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. இப்படி நிறையா ப்ரைஸுகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுக்கு குடும்பத்துக்கும் உங்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அது வெறும் 50 ரூபாய்க்கு தான் அந்த இத்தனை ப்ரைஸ் கொடுக்குறாங்க. சீரியல் ப்ரைஸும் இந்த லட்சக்கணக்கான ப்ரைஸும் 1 கோடி ரூபாய் ப்ரைஸும் வெறும் 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நம்மள மாதிரி ஏழைகளுக்கு தான் இது நல்ல உதவியாக இருக்கும். வெறும் 50 ரூபாய்க்கு நமக்கு ஒரு டீ வடை சாப்பிட, பப்ஸு இந்த மாதிரி சாப்பிட்றது மட்டும் தான் முடியும். இந்த மாதிரி டிக்கெட் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி 1 கோடி ரூபாய்க்குள்ளே ப்ரைஸு வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஒரு டீ வடை சாப்பிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு டிக்கெட் எடுக்கிறோம். அந்த பெரிய ப்ரைஸு வாங்க நம்ம கண்டிப்பாக கடவுள் நமக்கு கொடுப்பாரு. கடவுள் கொடுக்க தான், கடவுள் கொடுத்தா கூரையை பிச்சுட்டு கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக நமக்கு கடவுள் கொடுப்பாங்க. அந்த மாதிரி லாட்ரி எடுத்தால் தான் நமக்கு ப்ரைஸ் அடிக்கும். சரிங்களா? வெறும் 50 ரூபாய்க்கு ஒரு இத்தனை ப்ரைஸ்கள் இருக்குது. நீங்களும் எடுங்க, உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் வரட்டும். நன்றி, வணக்கம்.